நம்ம உடலுக்கு தேவையான குளிர்ச்சியை தரக்கூடிய அகரகரை வச்சு ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி thengaipalpudding செய்யலாங்க. இது செய்கிற வந்து ரொம்ப ஈஸி. அதே மாதிரி செய்கிறதுக்கு வந்து ரொம்ப நேரமும் எடுத்துக்காது. 10 நிமிஷத்துக்குள்ளே டக்குன்னு செஞ்சு அசத்திடலாம். வணக்கம், welcome to garden and health. இந்த thengaipalpudding செய்கிறதுக்காக நான் வந்து 10 கிராம் அளவுக்கு அகரகரை எடுத்திருக்கேன். அகரகரை எப்படி பயன்படுத்தலாம், அகரகரை வச்சு வேறு என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த பேக்கெட்டோட பின்பக்கம் கொடுத்துருக்காங்க. நம்ம அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து இந்த 10 கிராம் முழுசையும் தான் பயன்படுத்த போகிறோம். அதுக்காக முதல்ல அகரகரை வந்து தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அகரகரை வந்து நல்லா ஊறி இந்த மாதிரி புசு புசுன்னு இருக்கும். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சிட்டு திருப்பியும் 2-3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி தனியாக பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அகரகரை வந்து பவுடராகவும் கிடைக்கும். அந்த மாதிரி பவுடர் அகரகர்னால் நீங்கள் தண்ணியில் ஊற வைக்க தேவை கிடையாது. இப்போ இந்த பக்கம் வந்து ஒரு முடி தேங்காய் வந்து நான் நல்லா துருவி கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் வந்து இந்த கிளாஸில் வந்து 1.5 கிளாஸ் அளவுக்கு இருக்குது. இப்போ 10 கிராம் அளவுக்கு நம்ம அகரகர் எடுத்தோம்னா 5 கிளாஸ் வந்து தண்ணி தேவைப்படும். நான் வந்து 1.5 கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அதனால் 3.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணியை மட்டும் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்திக்கணும். தண்ணி சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த அகரகரை வந்து அதில் சேர்த்து நல்லா கரண்டினால் கிளறி விட்டுட்டே இருக்கணும். அகரகரை வந்து நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ அகரகரை வந்து நல்லா இந்த மாதிரி கரைஞ்சதுக்கப்புறம் இது கூட அரை கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்குங்க. உங்களுக்கு வந்து இனிப்பு அதிகமாக பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சா 3/4 கப் அளவு கூட ஜீனி சேர்த்துக்கலாம். இப்போ ஜீனியும் நல்லா கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் கரண்டினால் நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. இப்போ இந்த மாதிரி ஜீனி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த டைம் வந்து நம்ம வந்து அந்த எடுத்து வச்சுருக்க கெட்டியான தேங்காய் பாலை இது கூட சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ வாசனைக்காக இது கூட விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து கொஞ்சமாக ஏலக்காய் வந்து பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 ஏலக்காய் வந்து பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி அதனோட இனிப்பு சுவையை கூட்டுறதுக்காக நான் வந்து ஒரு சிட்டிகை உப்பும் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் எக்காரணம் கொண்டும் நீங்கள் அடுப்பில் வச்சு சூடுபடுத்திடாதீங்க. அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா இந்த அகரகர் புட்டிங் வந்து திரிய ஆரம்பிச்சிடும். அகரகர் வந்து சூடாக இருக்கும்போதே உங்களுக்கு பிடிச்ச மோல்டு, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து ட்ரேயில் வந்து நீங்கள் ஊற்றி அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறலாம். நான் வந்து கேக் ட்ரேயில் தான் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்மளோட thengaipalpudding வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே மெத்து மெத்துன்னு சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த தேங்காய் பால் மேலேயும் அகரகர் வந்து கீழேயும் செட் ஆகி பார்க்கவே அட்டகாசமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்கணும் அப்படின்னா இதுக்கு மேலே வந்து சாக்லேட் துருவல், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சுகர் பீட்ஸை வந்து மேலே தூவி கொடுத்து விடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான இந்த அகரகர் தேங்காய் பால் புட்டிங்கை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.